வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடகு வச்ச நகையை எப்படி மீட்கலாம், மீட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அடகு கடைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் இருக்கிறவங்களாம் எல்லாருமே நமக்கு வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா உடனே நகையை அடகு வைக்கிறது தான் நம்ம ஈஸியாக இருக்கும். யாராவது மற்றவங்ககிட்ட போய் நம்ம கடன் வாங்கி கை நீட்டி நம்ம நிற்கிறதை விட நம்ம நகையை அடகு வைக்கலாம் அப்படின்னு தான் நம்மளுக்கு நினைக்க தோணும். அதுக்காக அவசரத்துக்காக நம்ம வந்து நல்ல நேரம் நாள் இதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம். கொண்டு போய் நம்ம அடகு வச்சுருவோம். அடகு வச்சுட்டு அப்புறம் அது மீட்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். எப்படி மீட்கிறதுன்னு தெரியாமல். இல்லை நம்ம அதுதான் நேரம்லாம் பார்த்து நம்ம வைக்க மாட்டோம். ஏதோ ஒரு நேரம் டைமு அப்படின்னு அவசரத்துக்கு நம்ம வச்சுடுவோம். அது வந்து நம்மளால் மீட்கவே முடியாது. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம் அப்புறம் பூராட நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரம் வர அன்னைக்கு மட்டும் நம்ம போயிட்டு நம்ம எங்கே அடகு வச்சுருக்கோமோ, நகை கடையிலையோ இல்லை பேங்க்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது அடகு கடையிலையோ எங்கே வச்சுருந்தாலும் அந்த டைமில் போய் நம்ம பணம் கட்டினோம்னா நம்மளோட பணம் வந்து சீக்கிரமாக போய் அங்கே சேரும். நகை நமக்கு வீட்டுக்கு சீக்கிரமாக நம்ம கைக்கு வந்து கிடைக்கும். அது இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை டைம் 12 to 1:30 அந்த டைமில் கட்டுங்க. நீங்கள் பணத்தை கொண்டு போய் கட்டுங்க. எவ்வளோ உங்கள் கிட்ட இருக்குதோ அதை கொண்டு போய் கட்டுங்க. குளிகை டைமில் நீங்கள் கட்டினீங்கன்னா, இப்போல்லாம் யாரும் பேங்க்குக்கு போய் பணம் கட்டுறது கிடையாது. எல்லாமே ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. பேடிஎம், கூகுள் ப்ளே இந்த மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் அந்த டைமில் பண்ணுங்கள். அந்த டைமில் பண்ணிங்கன்னா நகை வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ரொம்ப நாள் எடுத்துக்காது. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ இதை வந்து நம்ம அடகு வச்சிட்டோம். அதை வச்சதுக்கப்புறம் வர்றதுக்காக பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கோம். சரி, வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அடகு கடைக்கு போகாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகை வந்து இப்போ நீங்கள் எந்த நகையாக இருந்தாலும் சரி, செயினோ கம்பலோ இல்லை வளையலோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பவுலில் உப்பு எடுத்துக்கோங்க. அந்த உப்பில் அந்த நகையை வச்சு எடுங்க. வச்சு எடுத்துட்டு இன்னொரு வந்து ஒரு தட்டில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் தண்ணியில் நல்லா நகையை வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு அந்த நகையை என்ன பண்ணுங்கள், சாமி கழுத்தில் போட்டுருங்க. அதாவது சிலை இருந்தாவோ இல்லை ஃபோட்டோவோ எதுவோ என்ன இருக்கோ அதை சாமிக்கு போட்டு விட்டுருங்க. என்ன நகையாக இருந்தாலும் சரி பரவாயில்ல. அது நீங்கள் போட்டிருந்த நகையாக இருந்தாலும் சரி, இல்லை புது நகையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தங்க நகை இருக்குது அப்படின்னா ஒரு மூக்குத்தியாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதை இந்த மாதிரி உப்பில் வச்சு எடுத்துகிட்டு அது மஞ்சள் தண்ணியில் போட்டு நல்லா அதை தண்ணியை அலசி எடுத்துகிட்டு அதை சாமிக்கு போட்டுருங்க. சாமிக்கு போட்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எப்போவுமே நீங்கள் சாமி கும்பிடுவீங்க இல்லையா வழக்கமாக, அந்த மாதிரி நீங்கள் வழக்கமாக நீங்கள் சாமி கும்பிடுங்க.
அந்த மாதிரி கும்பிட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா, அந்த நகையை எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அது வந்து நகை கடைக்கு போகவே போகாது. அது வந்து எப்போவுமே நம்ம வைக்கவே மாட்டோம், நம்ம வீட்டில் தான் இருக்கும். அடகு கடைக்கு அது போகவே போகாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து பைரவருக்கு வந்து விளக்கேற்றலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பைரவருக்கு வந்து விளக்கெண்ணெய் வீட்டிலேருந்து எடுத்துன்னு போங்க. விளக்கெண்ணெய் திரி எடுத்துகிட்டு போய் பைரவருக்கு விளக்கேற்றிட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு என்னோடய நகையெல்லாம் சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும், மீட்டு நான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவருக்கு வேண்டிட்டு வரும்பொழுது வர வழியில் ஏதாவது நாய்க்கு ஏதாவது இருந்ததுன்னா நாய்க்கு பிஸ்கெட்டு ஏதாவது வாங்கி போட்டுட்டு வாங்க. அந்த நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பேப்பர், ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் பேப்பரில் வந்து 4 பக்கமும் குங்குமஞ்சா வச்சுக்கோங்க. குங்குமஞ்சா வச்சுட்டு அதில் ஓம்னு போட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தோட பேர் எழுதிட்டு நீங்கள் எந்தெந்த நகையெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க பேங்க்கில் இல்லை அடகுல எங்கேயோ நகையோ இல்லை இடமோ இல்லை வீட்டு பத்திரமோ இல்லை எதோ என்ன அடகு வச்சுருக்கீங்களோ அது எல்லாம் லிஸ்ட்டு போட்டு அந்த ஒயிட் பேப்பரில் எழுதிக்கோங்க. தெளிவாக எழுதிக்கோங்க. என்றைக்கு வச்சோம் எங்கே வச்சோம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸ் எழுதிக்கோங்க பேப்பரில். அதை எழுதி அந்த பேப்பருக்கு குங்குமஞ்சா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை எழுதிட்டு அதை நாலாக மடிச்சுக்கோங்க. அந்த ஒரு பேப்பரை மடிச்சுட்டு நீங்கள் பூஜை ரூமில் எங்கேயாவது ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போவுமே நீங்கள் விளக்கேற்றுவீங்களா சாமிக்கு? விளக்கேற்றும் போது கற்பூரம் காற்றும் போது பூஜை பண்ணும்போது அந்த பேப்பரை எடுத்து அந்த தாம்பாள தட்டில் வச்சு நீங்கள் சாமி கும்பிடு வேண்டிக்கோங்க. என்னோடய வேண்டுதல் நடக்கணும், என்னோடய நான் பேப்பரில் எழுதி வச்சுக்கிறது எல்லாமே எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த பூஜையை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நகை உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அந்த நகையெல்லாம் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கான உதவிகள் நமக்கு கிடைக்கும். சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு அந்த நகைகள்லாம் வந்துடும். வராமல் இருக்கிறதுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.